Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். அட்சய திரிதியை நாளான இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு நாற்பது மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றினால் நிச்சயமாக பண வசியமானது ஏற்படும். இந்த தீபத்தை எவ்வாறு ஏற்ற வேண்டும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அட்சய திரிதியை ரொம்பவே சிறப்பானதாகும். பலரும் செல்வ செழிப்புடன் வாழ பலவிதமான வழிமுறைகளை இந்த நாள்ல பின்பற்றுவார்கள். புதிதாக பொருட்கள் வாங்குவது, தானம் செய்வது, நல்ல காரியங்களுக்கு உதவுவது போன்ற பல விஷயங்கள்ல இந்த நாள்ல ஈடுபடுவார்கள். இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனாலதான் இந்த நாள்ல நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும், எந்த விதமான எதிர்மறையான செயல்களையும் செய்யக்கூடாது என்று கூறுவார்கள். அப்படிப்பட்ட நாள்ல இந்த முறையில் நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் பண வசியமானது ஏற்படும். செல்வ செழிப்புடன் எந்தவித குறையும் இல்லாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒருவருக்கு அக்ஷய திரிதியை அன்று பலவிதமான வழிமுறைகளை பின்பற்றுவார்கள். அந்த வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் அவர்களுக்கு செல்வ செழிப்பில் எந்தவித குறையுமே இருக்காது. அதிலும் குறிப்பிடத்தக்க வகையில தங்க நகைகள் வாங்குவது, வெள்ளி நகை வாங்குவது, சமையலுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குவது, சுபகாரியங்களுக்கு தேவையான மங்களகரமான பொருட்களை வாங்குவது, அன்னதானம் செய்வது, வீடு நிலம் சொத்து வாங்குவது போன்ற பல விஷயங்கள்ல இன்றைக்கு ஈடுபடுவார்கள். இப்படி செய்வதன் மூலம் அவர்களுக்கு அந்த வருடம் முழுவதும் மிகவும் சிறப்பான வருடமாக அமையும். அதோடு மட்டுமல்லாமல் நாம் புதிதாக ஏதாவது ஒரு வழிபாட்டை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தோம் என்றால் அதையும் நாம் அட்சய திரிதியை நாளன்று செய்ய ஆரம்பிக்கலாம். அப்படி செய்யும் பொழுது அந்த வழிபாடு சிறப்பான முறையில் நடைபெறும் என்றும் அந்த வழிபாட்டின் பலனை நம்மால் முழுமையாக பெற முடியும் என்றும் கூறப்படுகின்றது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அட்சய திரிதியை நாளன்று நாம் எவ்வாறு தீபம் ஏற்ற வேண்டும்? இந்த தீபத்தை மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு நாற்பது மணிக்குள் ஏற்றிவிட வேண்டும். ஏன்னா ஆறு நாற்பத்தி ஒண்ணு வரை தான் திருதியை திதியானது இருக்கின்றது என்பதனால இந்த ஆறு நாற்பத்தி ஓரு மணிக்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றிவிட வேண்டும்.
இதற்கு ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டிற்கு மேல மருதாணி இலைகளை பரப்பி வையுங்கள். அந்த மருதாணி இலைகளுக்கு மேல் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஐந்து ஏலக்காயை போட வேண்டும். சிறிது பச்சை கற்பூரத்தை உதிர்த்து தூவ வேண்டும். அடுத்ததாக சிறிதளவு வெந்தயமும் சில சில்லறை காசுகளையும் அதற்கு மேல் பரப்பி அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து பசும் நெய்யையோ அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய திரியை போட்டு வடக்கு அல்லது கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்திற்கு முன்பாக பால் பாயாசம் அல்லது டைமண்டு கற்கண்டு போன்ற இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். இந்த தீபத்தை மகாலட்சுமியாக பாவித்து வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி தாயாரின் மந்திரமான ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி மல்லிகை பூக்களால் இந்த தீபத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும். தீபத்தை குளிர வைத்த பிறகு மருதாணி இலைகளை மட்டும் தனியாக எடுத்து வைத்துக் கொண்டு மீதம் இருக்கக்கூடிய பச்சை கற்பூரம், ஏலக்காய், நாணயங்கள், வெந்தயம் இவை அனைத்தையும் பணத்தையும் நகையையும் நாம் எந்த இடத்தில் வைக்கின்றோமோ அந்த இடத்தில் ஒரு மூட்டையாக கட்டி வைத்துவிட வேண்டும். இரவே மருதாணி இலைகளை அரைத்து பெண்கள் தங்களுடைய விரல்கள்ல இட்டுக்கொள்ள வேண்டும். இந்த முறையில இந்த அட்சய திரிதியை சிறப்பான நாள்ல தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ நிலையானது உயரும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமே கிடையாது. நம்பிக்கையோடு முயற்சி செய்து பாருங்கள். செல்வ செழிப்போடு சௌபாக்கியத்தோடு வாழுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.